அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, சித்திரை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி தேய்பிறை, துவாதசி திதி மாலை ஐந்து மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு திரையோதசி திதி. உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு ஏழு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். இன்றைய தினம் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் எல்லாமே நனவாகும். குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு, பணவரவும் உண்டுங்க. அதே மாதிரி மிருகசிரிஷம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைய தினம் எல்லா வகையிலுமே வெற்றி உண்டு. எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாகவும் நடக்குங்க. செல்வாக்கும் இன்னைக்கு உண்டு. நண்பர்கள் வருகையால இன்னைக்கு கலகலப்பாகவும் இருப்பீங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, யாராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் எதையும் உடனடியாக ஏற்றுக்கொள்ளாமல் எப்பொழுதும் எதிர்கேள்வி கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. ஆன்மீகத்தை கூட அறிவியல் பூர்வமாக பார்த்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால ரொம்ப நாளா போகணும்னு நினைச்சிருந்த இடங்களுக்கெல்லாம் போய் வருவீங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா வேணும்னு கேட்டுட்டு இருந்த பொருட்களை எல்லாம் இன்னைக்கு நீங்க வாங்கி தருவீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கு உண்டு. சுப செலவுகள் இன்னைக்கு ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பரவாயில்ல. ஏற்றுமதி இறக்குமதி செய்யறவங்க, உணவு துணி வியாபாரம் செய்யறவங்களுக்கு இன்னைக்கு அதிகமான லாபம் எல்லாம் இருக்குதுங்க. அதே மாதிரி குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. விருந்தினர்கள் வருகையால வீடு ரொம்ப கலகலப்பாகவும் மாறுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலும் டென்ஷனும் இருக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் எதிர்பார்த்ததெல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாகவும் சுப செலவுகள் அதிகரிக்கும் நாளாகவும் உங்களுக்கு அமைகிறது. ரிஷப ராசிக்காரர்களே, வெயிலா பனியா மழையான்னு பார்க்காம எப்பயுமே ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டே இருக்கிறவங்க நீங்க தாங்க. தன்னுடைய உழைப்பால மற்றவங்களை ஒசத்தணுங்கிற உயர்ந்த சிந்தனைக்கு உரியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. சாதகமான யோகாதிபதிகளுடைய நட்சத்திரங்கள்ல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. செல்வாக்கு அதிகரிக்குங்க. பணவரவும் உண்டு. விலை உயர்ந்த தங்க நகைகள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க.
அதே மாதிரி வண்டி வாகனம் பழசை கொடுத்துட்டு புதுசு வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. எல்லா வகையிலும் வெற்றியும் உண்டு. அதே போல இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விருந்தினர்கள் நண்பர்களும் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. புது பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. பிள்ளைகளுடைய கல்யாண விஷயமாகவும் நீங்க பேசலாம். நல்ல முடிவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொருத்தமான ஜாதகம் வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு எல்லா வகையிலுமே வெற்றி உண்டு. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்குங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாமே இன்னைக்கு துலங்கி வருங்க. எல்லா வகையிலும் நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களை, மற்றவர்களின் மனதை நோகடிக்காமல் பேசக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. அதே நேரம் தான் சொல்ல வந்ததை நாசுக்காக சொல்லி மற்றவர்களுக்கு புரிய வைப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. யோகாதிபதிகளுடைய நட்சத்திரங்கள்ல இன்றைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால எதிர்பார்த்த தொகை கையில கிடைக்கும். எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. செல்வாக்கும் அதிகரிக்கும். புது வேலைக்கான முயற்சிகள்ல இன்னைக்கு நீங்க இறங்குவீங்க. பழைய நண்பர்கள் உறவினர்களும் தேடி வந்து பேசுவாங்க. மகளுடைய கல்யாண விஷயமாகவும் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கீங்க. பொருந்தக்கூடிய ஜாதகம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பழைய வீட்டை கொடுத்துட்டு புதுசு வாங்குவதற்கான முயற்சிகள் அதெல்லாம் இன்னைக்கு தீவிரமாக இறங்குவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கூடுதல் லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. பங்குதாரர்களோடு இருந்து வந்த மோதல் போக்கெல்லாமே விலகுங்க. இன்றைய தினம் கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நினைத்த காரியங்கள் சுலபமா நிறைவேறுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, நாட்டுப்பற்று மொழிப்பற்று இனப்பற்று அதிகமுடையவர்களெல்லாம் நீங்க தாங்க. ஆனாலும் உங்க குடும்பத்து மேல உங்களுக்கு பற்று பந்த பாசம் கொஞ்சம் குறைவாக இருக்குங்க. ஊர்காரியங்களை பெருசா எடுத்து நடத்துற அளவுக்கு சொந்த காரியங்களை நீங்க எடுத்து நடத்துறது இல்லைன்னு குடும்பத்துல இருக்கிறவங்க உங்க மேல குறைப்பட்டுக்கிட்டு தாங்க இருப்பாங்க. இருந்தாலும் ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும் என்று நினைப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குது. சொன்ன சொல்ல இன்னைக்கு நீங்க நிறைவேற்றி காட்டுவீங்க. எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. குரு பகவானும் லாபஸ்தானத்துக்குள்ளார வந்துட்டாரு. அடுத்தடுத்து யோக பலன்கள் உங்களுக்கு உண்டு. அடகில் இருந்த பொருட்களை எல்லாம் மீட்கக்கூடிய அளவிற்கு பணவரவு உண்டுங்க. ஆனாலும் அஷ்டமத்து சனி இருந்துட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக பேசுறது ரொம்ப நல்லதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பரவாயில்ல.
லாபம் எல்லாம் அதிகரிக்குங்க. புது ஏஜென்சி ஏதாவது எடுக்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு யோசிப்பீங்க. அதை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குது. எல்லா வகையிலும் வெற்றி செய்திகளையும் இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்கலாம். பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் சோர்வு களைப்பு இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதிரடி வெற்றிகள் உண்டுங்க. எல்லா வகையிலுமே ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சிந்தித்து முடிக்கக்கூடியவர்கள், முடிவெடுக்கக்கூடியவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. அடுத்தவங்க சொல்றாங்கிறதுக்காக நீங்க எப்பொழுதுமே விட்டு கொடுக்க மாட்டீங்க. உங்க அடிமனசு என்ன சொல்லுதோ அதை தாங்க நீங்க செய்து முடித்து காட்டுவீங்க. ஆனாலும் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நிதானமாக இருக்கிறது நல்லதுங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக கொஞ்சம் அலைச்சலும் டென்ஷனும் இருக்குங்க. எல்லாரையும் அனுசரிச்சு கொண்டு போறது ரொம்ப நல்லதுங்க. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு நேத்து ரொம்ப டென்ஷனா இருந்தது. இன்றைய தினம் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. சந்தோஷ செய்திகளையும் எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் ஓரளவு பரவாயில்லைங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு யாருக்கும் கடன் தர வேண்டாம். வாடிக்கையாளர்களை பகச்சிக்காம இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வேலையாட்களை புதுசா வேலைக்கு எடுக்கிறதா இருந்தா அவங்களுடைய பின்னணி என்ன, ஏற்கனவே எங்க வேலை பார்த்தாங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் கணவன் மனைவிக்குள்ளார வாக்குவாதங்கள்லாம் வரும். அனுசரிச்சு கொண்டு போனீங்கன்னா நலமாக இருக்குங்க. சந்திராஷ்டமம் இன்றைய தினத்துல இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களை, கவிதையாக இருந்தாலும் கட்டுரையாக இருந்தாலும் கதையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் தெளிவாக கொடுக்கக்கூடியவர்கள், எழுதக்கூடியவர்கள், படைப்பாற்றல் அதிகம் கொண்டவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா வகையிலுமே நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யம் உண்டுங்க. சொந்தக்காரங்களும் இன்னைக்கு வீடு தேடி வந்து சில முக்கியமான விஷயங்களை எல்லாம் பேசுவாங்க. அதே மாதிரி வீடு சொத்து ஏதாவது வாங்கிறது விற்கிறது அதெல்லாமே உங்களுக்கு சாதகமாகவும் முடியுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கூடுதல் லாபம் எல்லாமே கிடைக்கும். ஆனால் பங்குதாரர்களை பகச்சிக்காம இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க.
குரு பகவான் நல்ல இடத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு, உங்களையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி இருக்கிறதுனால அழகு இளமையெல்லாம் அதிகமாகி கொண்டே போகுங்க. முன்ன மாதிரி அழுத்துக்காம சலிச்சுக்காம இப்ப ஆர்வமா எல்லா வேலைகளையும் செய்து முடித்து காட்டுவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. கூடுதல் லாபம் எல்லாமே கிடைக்கும். உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் விலகுங்க. அதே மாதிரி நெருங்கிய நண்பர்களும் இன்னைக்கு வீடு தேடி வந்து பேசுவாங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓகோன்னு இருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல, வெற்றி உண்டுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, அறிவியலாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, ஜோதிடமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி சமையல் கலையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ளக்கூடியவர்கள், புது வித்தைகளை உடனுக்குடன் கற்றுக்கொள்ளக்கூடிய கற்பூர புத்திக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. எதிர்பார்த்ததெல்லாமே இன்னைக்கு சீக்கிரமா நடக்கும். பணவரவு உண்டு. ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால ரொம்ப வருஷமா முடிக்க முடியாத சில வேலைகள்லாம் இன்னைக்கு நல்ல விதத்துல முடியும். பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்குங்க. அதே மாதிரி வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்கும். கூடுதல் லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளை நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கும் போய் வருவீங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்களையும் இன்னைக்கு நீங்க வாங்கி தருவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. அதே போல விஐபிகளாலும் ஆதாயம் உண்டுங்க. வீடு மாற நினைக்கிறீங்க, மாறுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உண்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் செலவுகள் இருந்து கொண்டிருக்குங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு நிச்சயமாக வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, விருப்பு வெறுப்பு எதுவும் இல்லாமல் எப்பொழுதும் ஒரு சார்பாக நிற்காமல் பொதுவாக பேசக்கூடியவர்கள், நீதி நேர்மையுடன் வாழ்ந்து காட்டக்கூடியவர்கள், தவறு எங்கேனும் நடக்கிறது என்றால் அதை தைரியமாக தட்டி கேட்பவர்கள் எல்லாமே நீங்க தாங்க. அதனால தாங்க உங்களை ஒரு சிலர் வந்து பாராட்டுவாங்க. ஆனா ஒரு சிலர் உங்களை பார்த்துட்டு பொறாமப்பட்டு ஏதாவது உங்களை பற்றி விமர்சனம் செய்வாங்க. இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் அஞ்சாமல் இருக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. உங்க ராசியை உங்களை குரு பகவான் பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால முன்ன மாதிரி இல்லைங்க. இப்பெல்லாம் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நல்ல விதத்துல நடக்குதுங்க. எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாகவும் இன்னைக்கு முடியுங்க. ஆனாலும் சுக்கிரன் ஆறாவது வீட்டுல மறைஞ்சு கிடக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன விவாதங்கள்லாம் வரும். விட்டு கொடுத்து போறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வண்டி வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகமாகும். பழைய வண்டியை வாங்க வேண்டாம், அதை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. கூடுதல் லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக எல்லா வகையிலும் பலம் சேர்க்கக்கூடிய வகையில இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரன் நிற்கிறாரு. அதனால வெற்றி எல்லாவற்றிலுமே உங்களுக்கு கிடைக்குங்க. பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டுங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, யார் எந்த கேள்வியை கேட்டாலும் தயங்காமல் தடுமாறாமல் உடனுக்குடன் அதற்கு தகுந்த பதில்களை வாரி வழங்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. எல்லா தரப்பு விஷயங்களையும் தெரிந்து வைத்திருக்கக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. எதிர்பார்த்ததெல்லாமே இன்னைக்கு சீக்கிரமாக நடக்குங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சனி பகவான் உட்கார்ந்திருக்கிறார். அதனால எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்குங்க. ஒரு சிலதை கொடுத்துட்டு புதுசு வாங்கலான்னு யோசிச்சுன்னு இருக்கீங்க. பழைய இடத்தை தந்துட்டு புது இடம் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. கூடுதல் லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி இன்றைக்கு விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. சொந்த ஊர்லேயும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். ஊர் பொது காரியங்களை முன்னால நின்று நீங்க நடத்துவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் உண்டுங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் கொஞ்சம் இருக்குங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க நினைச்சதெல்லாமே நிறைவேறத்துக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் சகிப்புத்தன்மையால் வெற்றி பெறும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, யாராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உண்மையை பேசக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. அது மட்டும் இல்லைங்க, மற்றவங்க ஏதாவது மாற்றி பேசினாலோ அல்லது மற்றவர்களை பற்றி குறை சொல்லி உங்களிடம் அந்த விஷயத்தை கொண்டு வந்தாலோ அதெல்லாம் நமக்கு என்னத்துக்குங்க? அடுத்தவங்க விஷயத்தை பற்றியெல்லாம் நாம் பேச வேண்டாம், நம்ம வேலையை நாம் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் தானுண்டு தன் வேலையுண்டு என்றிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. தொட்ட காரியங்கள் துலங்கும், பணவரவு உண்டு, செல்வாக்கு அதிகரிக்குங்க. விலை உயர்த்த பொருட்களும் வாங்குவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் இன்னைக்கு சரியாகுங்க. இன்றைய தினம் நண்பர்கள் வீடு தேடி வருவாங்க. கல்யாண விஷயமாக நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, கூடி வர வாய்ப்பு இருக்குது. குரு பகவானும் சாதகமாக வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால அடுத்தடுத்து குடும்பத்துல சந்தோஷமான செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, குடும்பத்துல யாருக்காவது ஏதாவது ஒண்ணு நடக்குதுன்னா உடனடியாக அவங்களுக்கு போய் உதவக்கூடியவர்கள் நீங்க தாங்க. யார் எந்த நேரத்துல எந்த உதவியை கேட்டாலும் நேரங்காலம் எல்லாம் பார்க்காம எடுத்து கொடுக்கக்கூடியவர்களும் நீங்க தாங்க. முதலாவதான உதவி நம்முடையதாக இருக்க வேண்டும் என்று எப்பொழுதும் நல்லது செய்வதிலே முந்திக் கொள்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்குது. இங்கிதமான பேச்சால இன்னைக்கு நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு, பணவரவும் உண்டு. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு நல்லது நடக்குங்க. கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்குங்க. எதிர்பார்த்த தொகை இன்னைக்கு கைக்கு வரும். புது பொறுப்புகள், புது பதவிகள், அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அதெல்லாம் வெற்றிகரமாக முடியுங்க. வண்டி வாகனம் புதுசு வாங்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. விஐபிகளும் இன்றைக்கு உங்களுக்கு அறிமுகம் ஆகுவாங்க. எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. வியாபாரத்துல சில புது விஷயங்களை இன்னைக்கு நீங்க கத்துப்பீங்க, தெரிஞ்சுப்பீங்க. அதனால உங்களுக்கு லாபமும் அதிகரிக்குங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்ததெல்லாம் இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கும் பரவாயில்லைங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, நீச்சலோடு மட்டுமில்லாமல் எதிர் நீச்சல் போடுவது எப்படிங்கிறதையும் தெரிந்து வைத்திருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. மகானாக இருந்தாலும் மந்திரியாக இருந்தாலும் மகனாக இருந்தாலும் நேர்மையாக நடந்து கொண்டால் சரிதான் அப்படின்னு எப்பொழுதும் நேர்மைக்கு ஆதாரமாக இருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்திருக்கிறாரு. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இரவு ஏழு மணி ஐம்பத்தைந்து நிமிடம் வரைக்கும் பயணம் செய்கிறாரு. அப்படி இருக்கனால உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பொறுமையாக இருக்கணுங்க.
ரேவதி நட்சத்திரத்துல இரவு ஏழு மணி ஐம்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பயணம் செய்ய இருக்கிறதுனால ரேவதி நட்சத்திரக்காரர்களும் இன்றைய தினம் இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. இரவு நேர உணவும் சீக்கிரம் சாப்பிட்றது நல்லதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் முன்கோபத்தை தவிர்க்க பாருங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமாக நிறைவேறுங்க. அதே மாதிரி குடும்பத்துல கணவன் மனைவிக்குள் அனுசரிச்சு கொண்டு போறது நல்லது. ஞாபக மறதியால விலை உயர்ந்த பொருட்களை இழந்துடாதீங்க. அந்த வகையிலையும் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. ராசிக்குள் சந்திரன் இருக்கிறதுனால விவாதங்களை எல்லாம் தவிர்க்க பாருங்க. அதே மாதிரி இன்றைய தினம் புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. ராசிக்குள் சந்திரன் இருக்கிறதுனால அந்த பாதிப்புலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. நெஞ்சிற்கினியவர்களே, ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து யோகங்களையும் அள்ளித்தரும், அமைதியையும் சொல்லித்தரும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.